ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சமயபுரத்தாயே போற்றி, சங்கரியே போற்றி. இன்று பிப்ரவரி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாறாம் தேதி மாசி மாத வெள்ளிக்கிழமை. நான் நினச்சி கூட பார்க்கல, இன்றைக்கு தான் ஒரு எபிசோட் போட்டிருக்கோம் என்னோடய TRISULAM T Vயில். என்னுடன் சமயபுரத்தா எத்தனையோ அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டு வருகிறார்கள். என்னோட பழகுகின்ற, என்னோட பேசுகின்ற, என்னுடன் பயணிக்கின்ற, என்னிடம் வாக்கு கேட்கின்ற ஒவ்வொருத்தருக்கும் அந்த அதிசயங்கள் நடந்திருக்கு. அதில் இன்றைக்கு மிகப்பெரிய அதிசயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு நான் வாக்கு கொடுக்கும்போது எப்படி தெய்வ சக்தி வருமோ அதே போல் இன்றைக்கி எபிசோடில் சமயபுரத்தாய் வருகின்ற அம்சமாக தெரியும் ஐந்து அறிகுறிகள் சொல்லிட்டு இன்றைக்கி எபிசோட் போட்டிருக்கு. அந்த தலைப்பு டைட்டில் கூட நான் போட்டது கிடையாது. நான் அன்றைக்கி ஷூட்டிங் குடித்ததோடு சரிதான். இங்கே இருக்கவங்க இது முகமாக தான் இன்றைக்கி TRISULAM T Vக்கு இந்த அமைப்பு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பூஜை நடந்தது. ஒவ்வொரு நாளும் வேப்ப மரத்துக்கிட்ட வரும்போது பூஜை நடக்கும்போது ரெண்டு வருஷம் ஆச்சு இந்த வேப்ப மரம் இந்த எல்லைக்கு வந்து நான் பூஜை பண்ண ஆரம்பித்தேன். எங்கே போனாலும் வேப்ப மரம் எல்லைக்கு சமயபுரத்தா வந்துடுவாங்க. இன்றைக்கி ஒரு அதிசயம் நிகழ்வு, அதை பற்றி ஒரு சொல்ல போகிறேன். இன்றைக்கி அழகான சூலம், அதாவது நம்ம வேண்டிட்டு தெய்வத்துக்கு கொடுக்கறது ஒரு விஷயம், தெய்வமே நம்ம கிட்ட கேட்டு வாங்கிக்கின்றதுன்றது பெரிய விஷயம். அது மாதிரி ஒவ்வொருத்தர் உடம்புல வந்து வந்து பூக்காரங்கம்மா உடம்புல, கீரைக்கார உடம்புல, வாசலில் எக்ஸ்ட்ரோர் அவங்க பெருக்கிற அந்த அம்மா உடம்புல, ஒவ்வொருத்தர் உடம்புலையும் வந்து சூலம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி சமயபுரம் அம்மனை பற்றி எபிசோடு டெலிகாஸ்ட் ஆகிருக்கு TRISULAM T Vயில். இன்றைக்கி திரு முனி ஜெகதீஷ் மூலமாக கன்னிகா பரமேஸ்வரி வம்சம் அவங்க மூலமாக எனக்கு இன்றைக்கி அழகான சூலம், அந்த சூலத்தை பார்க்கும்போதே அழகு கொள்ள அழகு எனக்கு உள்ளே வந்திருக்கு. வேப்ப மரத்துக்கு வாசலில் வைக்கிறது, ஏன்னா சமயபுரத்தம்மா வந்துட்டு செல்கிற இடம், எல்லா தெய்வங்களும் மாரியம்மன் எல்லாம் வருவாங்க. இன்றைக்கு இன்னொரு அதிசயம் என்னென்னா, சமயபுரத்தாய் வந்தால் நாகம்மா கூட வருவாங்க. மஞ்சள் கலர் நாகம்னு சொல்லியிருக்கேன். அந்த மஞ்சள் நிற நாகம். இன்றைக்கி நான் ஆஃபீஸுக்கும் போயிட்டு எட்டரை மணிக்கு மேலே தான் ஆஃபீஸ் போனேன். செல்லியம்மா கோயில்னால் போயிட்டு ஆஃபீஸுக்கும் போயிட்டு எட்டரை மணிக்கு மேலே விளக்கேற்றிட்டு பூஜை பண்ணிவிட்டு பத்து மணி இப்போது எடுக்கும் பொழுது அம்மா விளக்குல ஏதோ ஒரு அம்மா ரூபம் காட்டுறாங்கன்னு பார்த்தா அந்த விளக்கு நடுவில் அழகாக ஏறு ஏற்றுவோம்ல தீபம், அதில் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏ ஒளியை எடுத்திருக்கேன். வெள்ளை கலர் நாகம் ஒன்று, வெள்ளை நிறத்தில் ஒரு நாகம், அந்த வெள்ளை நிற நாகத்தில் ஒரு மஞ்சள் நிற நாகம். அதை காட்டிலும் ஒரு அதிசயம் பாருங்கள், அந்த விளக்கு பக்கத்துக்குள்ளே, அந்த விளக்கு குமிழுக்குள்ளே எவ்வளோ அழகாக மஞ்சள் நிற நாகமாக காட்சி அளிக்கிறாங்க. சமயபுர நாகமாக இப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் சொல்வேன்ல, நான் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை, நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் என்னுடைய வார்த்தைகள் கிடையாது, சத்தியசீலி சமயபுரத்தாயுடைய வார்த்தைகள் என்று சொல்வேன். அதற்கேற்றார் போல இன்றைக்கு அந்த எபிசோட்லேயும் TRISULAM டிவியில் சமயபுரத்தாய் என் வீட்டுக்கு வரும்போது, என்னிடம் வரும்போது மஞ்சள் நிற நாகமாக வருவாங்கன்னு சொல்லியிருக்கேன். பார்த்தீங்க என்று சொன்னால் விளக்குக்குள்ளேயும் ஒரு நாகம், விளக்கு ஒளியும் ஒரு வெண்மை நாகம். அதற்கடுத்து கீழே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு நாக உருவம் தெரியுது. இது வெறும் ஃபோட்டோ தான் எடுத்திருக்கு. ஆனால் பாருங்கள், நம்ம கண்ணுக்கு அவங்க அப்படியே ஜூம் ஆகி விளையாடிட்டு ஆடுற அசைவிலேயே இருக்குது பாருங்கள். நான் எடுத்தது ஒரு ஃபோட்டோ தான், ஆனால் இங்கே அந்த அம்மா ஆடுற ரூபத்தில் கிடைக்கிறது. இன்றைக்கி நான் என்னுடைய எபிசோடில் என்ன வாக்கு கொடுத்தேனோ அதையே சத்தியசீலி நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறில்லை, இது சமயபுரத்தாய் வாக்குன்னு சொல்லுவேன். அதை நிரூபிக்கும் வகையில் சாட்சாத் சமயபுரத்தா சமயபுரத்தா தான் உண்மைக்கு சாட்சியாக வந்து நிற்பாங்க. அந்த நான் சொன்ன வார்த்தைக்கு உண்மைக்கு சாட்சியாக என்னே ஒரு அதிசயம், என்னே ஒரு அற்புதம், என்னே ஒரு அந்த தாயினுடைய திருவிளையாடல் பாருங்க. ஒன்றுக்கு மூன்று நாகமாக காட்சியளிக்கிறாங்க. அதுவும் விளக்குக்குள்ள பிம்பம், நாகபிம்ப ரூபத்தில் அம்மா என்ன ஒரு அழகாக வந்து அமர்ந்திருக்கிறார்கள். தானாக வந்து சுயம்புவாக அமர்ந்து நமக்கு என்ன அழகாக காட்சி கொடுக்குறாங்க பாருங்க. அவ்வளோ தத்ரூபமான காட்சி, எனக்கு ஆச்சரியம், நம்ப முடியல. அந்த விளக்கு இன்னொரு வீடியோவும் எடுத்து வச்சுருக்கேன். அங்கே திரி தான் தெரியறது, ஆனால் நான் பேசும்போது அந்த ஒளி ஆடுகின்றது. ஆனால் முத முதல்ல ஒரு ஃபோட்டோவாக எடுத்தேன் பாருங்கள். அந்த புகைப்படம் நான் நினச்சி கூட பார்க்கல. என்னே ஒரு அற்புதம். மஞ்சள் நாகமாக அம்மா சமயபுரத்தாய் உக்காந்துருக்காங்க. அந்த அம்மா என்றைக்குமே இருப்பது வந்து எவ்வளோ ஒரு அதிசயம். கார்த்திக்ன்ற ஒரு மகன் இன்ஜினியராக இருக்காங்க, சென்னையில் ஒரு கம்பெனியில் பணிபுரிகிறாங்க. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ந்து வருவாங்க. சமயபுரத்தாய்க்கும் தாயமங்கலம் முத்தாரமங்கலம் தொடர்ந்து பால் குடம் எடுப்பாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு கிட்ட வரும்போது, பதினாறு பதினேழு அந்த ஆடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். என் வீட்டுக்குள்ளே வந்தாலே நாகமாக மாறி தான் அப்படியே ஊர்ந்து போய் பின்னாடி போயிட்டு வேப்ப மரத்துக்கிட்ட நின்று மூர்ச்சி ஆவாங்க. அவங்க வந்து சமயபுரத்தில் வந்து தலையில் கரகம் எடுத்து தாயமங்கலம் அம்மாக்கும் நினச்சிட்டு அதே மாதிரி சமயபுரம் அம்மாக்கும் கரகம் எடுக்கும்பொழுது கொள்ளிட கரைக்கிட்ட ஓடினாங்களாம் ஆற்றுக்கிட்ட. நான் எங்கே இங்கே இருக்கேன், என் மக லக்ஷ்மி கிட்ட தானே சென்னையில் இருக்கேன்னு சொன்னாங்களாம். வந்து வந்து சொல்லுவாங்க, அந்த பையன் அடிக்கடி ஓடி வருவாங்க, அம்மா அடிக்கடி வரோம், நாங்கள் பம்பை உடுக்கையோடு உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு நாள் தங்குறோம், பூஜை செய்கிறோன்னு. அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை வீட்டுக்குள்ளே யாரையும் பம்பை உடுக்கையோடு இருக்கக்கூடாது, தெய்வத்தை கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்வாங்க. நான் சொன்னேன், வீடு இல்லமாக இருக்குது, அக்கம் பக்கம்னா நான் வாடகை வீடு, அதால் நான் இதுக்கு யாரும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் அதை நான் செய்யலை. ஆனால் அப்பா அந்த மகன் கார்த்திக் சொன்னதும் இன்றைக்கு நான் சமயபுரத்தாயே சாட்சின்ற அந்த வாக்கு கொடுத்து அந்த வாக்குக்கு இன்றைக்கி டெலிகாஸ்ட் ஆகிருக்கு TRISULAM டிவியில். இன்றைக்கி அம்மாவுக்கு பெரிய சூலம் வந்திருக்கு. நாங்கள் வேப்ப மரத்துக்கிட்ட வாசல் வச்சு பண்ண போகிறோம். நான் வாக்கு கொடுத்த அன்னைக்கே சாட்சாத் சமயபுரத்தா, நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் சாட்சியாய் நிற்கின்ற க சமயபுரத்தா, என்னுள்ளில் ஒன்றாக கலந்திருக்கின்ற சமயபுரத்தாய், என்னோடையே பயணிக்கின்ற என் தாய் சமயபுரத்தாய், எனக்கு கண்ணுக்கு கண்ணாக என்னை பாதுகாக்கிற சமயபுரத்தாய், எனக்கு மாங்கல்யத்தை மீ பலமுறை மீட்டு கொடுத்த சமயபுரத்தாய், என் பிள்ளையினுடைய உயிரெல்லாம் மீட்டு கொடுத்த சமயபுரத்தாய், நான் யாருக்கெல்லாம் வாக்கு கொடுக்குறேனோ அவர்கள் வீட்டிற்கெல்லாம் உடல் உலகில் உள்ள எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, கனடா இருந்தாலும் லண்டனாக இருந்தாலும் ஆஸ்திரேலியா இருந்தாலும் மலேசியா இருந்தாலும் சிங்கப்பூர், எல்லா நாடுகளுக்கும் அந்த அம்மா என் ரூபத்திலும் நாகரூபத்திலும் காட்சி கொடுக்கின்ற சமயபுரத்தாய் இன்றைக்கு TRISULAM டிவியில் நான் கொடுத்த அந்த வாக்கையை உண்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த அம்மா மாசி முதல் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பதினாறாம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஒம்போதரை மணி நேரத்தில் பத்து மணி நான் புகைப்படம் எடுத்துகிட்டு திருப்பி ஃபோட்டோ எடுக்கிறேன். அதில் எண்ணெயே இல்லை. கிட்டத்தட்ட நாலரை நிமிஷமாக எடுத்துகிட்ருக்கேன். அதில் விளக்கும் அணையலை. இந்த நாகரூபமும் காட்சி அளிக்கிறது. இந்த புகைப்படத்தை பாருங்கள். விளக்கிற்குள்ளே ஒரு நாகம் அப்படியே சுற்றி நின்று கொண்டிருக்கிறது. விளக்கு ஒளியே நாகமாக தெரிகின்றது. அதற்கு பக்கத்தில் அம்மா என்ன அழகு என்ன அழகு சமயபுரத்தாய் நாகரூபத்தில் காட்சியளிக்கின்றாங்க. அருட்பெருங்கருணை அருட்பெருங்கருணை தனிப்பெருங்கருணை யார் அப்படின்னா இந்த சமயபுரத்தா. அவங்க எங்கள் மேலே வச பாசத்துக்கு நான் என்ன சொல்லுவேனே தெரியல. எனக்கு மட்டில்லாத மகிழ்ச்சி. எல்லாரும் சொல்லுவாங்க என்னை வந்து தோகாவில் இருக்க வித்யா சமயபுரத்தா சமயபுரத்தான் தான் என்னை கூடுவாங்க. அதே மாதிரி சைதாப்பேட்டில் இருக்க ஜீவாமாவும் என்னை மகமாயி சமயபுரத்தான் கூடுவாங்க.
நிறைய பேருக்கு வராகியாகவும் காட்சியளிக்கிறேன், சமயபுரத்தாவும் காட்சியளிச்சிருக்கேன், நாகமாகவும் காட்சியளிக்கிறேன். எல்லா அற்புதங்களுக்கும் சாட்சியாக நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு வாக்கிற்கும் என்னிடம் வாக்கு கேட்க வருகின்ற, என்னிடம் ஜோதிடம் பார்க்க வருகின்ற அத்தனை பேருக்குமே துணை நின்று, அது மட்டும் இல்லை, எத்தனையோ ஒரு நாகதோஷங்கள் எங்கேயுமே போய் விலகலை. ஆனால் நான் எடுத்து கொடுத்தா விலகிடுதுன்னு சொல்லுவாங்க, அது எப்படின்னே தெரியாது. எல்லா சக்தியும் சமயபுரத்தாக்கே. என்னை இயக்கி கொண்டிருக்கின்ற, என்னை சேர்ந்தவர்களுக்கும் அருள் புரிகின்ற, என் வாக்கில் ஒன்றாக வாக்காகவே நிற்கின்ற அந்த சமயபுரத்தாய்க்கு கோடான கோடி நன்றி சொல்லணும். என்னையே ஒரு கருணை, என்னையே ஒரு கருணை. சமயபுரத்தாலேயே சாட்சி தான், சங்கரியே சாட்சி தான், ஆயிரம் கண்ணுடையாலே சாட்சி. அம்மா தாயே, அந்த சமயபுரத்தாய் தான் முத்து மாரியம்மா. ஆனால் அவங்க தான் பொன்னே நல்லூர் மாரியம்மா. அந்த அம்மா என் மேலே கொள்ள ஆசை வச்சுருக்கான்றத இந்த ஒரு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இணைக்கிறேன் பாருங்கள். புன்னைநல்லூர் மாரியம்மன் அந்த அம்மா என்ன ஆசை ஆசையாக என்னை சத்தம் போட்டு வரவேற்றாங்க. இன்றைக்கும் என் வீட்டில் சமையல் அறையில் விளக்கு இருக்குது. அந்த காளிகாம்பாள், அன்னபூரணி, விநாயகர், வராகி அம்மா, பெருமாள் தாயாரோட அந்த விளக்கில் அம்மா உக்காந்துட்டு என்ன அழகாக நாகத்தோடு காட்சியளிக்கிறாங்க. இந்த புகைப்படத்தை பார்த்து நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு தத்ரூபமாக அந்த நாகம் அசையிறது, புகைப்படம் தான், ஆனால் நாகம் அசையிறது தெரியறது, அந்த நாகத்துக்குள்ளே புள்ளி புள்ளியாக இருக்கிறது தெரியறது. என்னே ஒரு கருணை. சமயபுரத்தாயே போற்றி, சங்கரியே போற்றி, மகமாயியே போற்றி, மாரியாத்தா போற்றி, கண்ணனூர் தாயே போற்றி, என் கண்ணாத்தா போற்றி, ஆதி சமயபுரத்தாயே போற்றி, மகமாயே போற்றி. இப்படி தான் அந்த அம்மாவை கூப்பிடுவேன். என் தாயே என் அம்மான்னு கூப்பிட்டா போதும், என் பக்கம் ஓடி வந்து நிற்பாங்க. ஆனால் நினச்சி கூட பார்க்கல. இன்றைக்கி TRISULAM T Vயில் அந்த எபிசோட்ரை எனக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகிருக்கு. நான் முத முதல்ல வேப்பமரம் பூஜை பண்ணும்போது வாசல் ரோடில் பெருக்கி கொண்டு இருக்க அந்த அம்மா சொன்னாங்க, அம்மா பொன்னிறத்தில் ஒரு நாகம் உங்கள் வேப்பமர உச்சியிலேருந்து இறங்கி எதிர்க்க பார்க்குக்கு போகிறதுன்னு சொன்னாங்க. அப்புறம் கீழ் வீட்டில் ஒரு குழந்தை, அந்த குழந்தை தன்ஷிகான்னு ரெண்டரை வயசு மூணு வயசோ அஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கும். எனக்கு அந்த ஆசை பதட்டத்தில் தெரியல. அந்த குழந்தையும் அம்மனோட முகத்தை பார்த்துட்டு கீழே அவங்க பாட்டிக்கிட்ட சொல்லி, அதுக்கப்புறம் என் வீட்டுக்கு முத முதல்ல வரும்போது இந்த முகம் உங்கள் வீட்டில் இருக்க இந்த அம்மா பெரிய ஃபோட்டோ இருக்கும் எனக்கு.
அந்த மகளுக்கு ச அவங்க பரம்பரையும் சமயபுரத்தா பரம்பரை மீரா அவள் வாங்கி கொடுத்த ஃபோட்டோ. அந்த முகத்தை காமிச்சு இந்த அம்மா தான் எனக்கு வேப்ப மரத்தில் காட்சி அளிக்கிறான்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் நான் செல்கிறேனோ அங்கெல்லாம் வேப்பிலைக்காரியாக சமயபுரத்தாய் வந்து நிற்கிறது ஒரு பெரிய அதிசயம். சமயபுரத்தா சடுதியில் வருவாங்கன்னு சொல்லுவாங்க என்கிட்ட எல்லார்கிட்டையுமே. அதையும் ஒவ்வொரு நிமிடம் நிரூபிக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் என்னோடையே இருக்கிற அந்த அம்மா என்கிட்ட யார் வாக்கு கொடுத்தாலும் உலகத்தில் அவங்க எந்த மூலையில் இருந்தாலும் என் உடலையும் அவங்க உடலிலையும் மெய் சிலுக்க வச்சு தான் தெய்வம் வந்திருப்பதை உணர்த்துகின்ற சமயபுரத்தா சாமானியர்களுக்கும் கடவுளை காட்டுவேன் என்று சொல்கின்ற போது உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நான் ஒரு மூலை அவர்கள் முறை இருந்தாலும் அவர்கள் உடலிலே மெய் சிலுக்க வைத்து அந்த தெய்வமே அந்த எல்லையில் இருக்க தெய்வத்தையும் பேச வைக்கின்ற சமயபுரத்தா என்ன ஒரு அதிசயம், என்ன ஒரு அதிசயம். இன்றைக்கு காண கண்கோடி வேண்டும். அப்பா எல்லாருமே கேட்பாங்க, என் உறவுகளை சில பேர் கேட்பாங்க, என்னோட கணவரோட அக்கா சசிகலா அம்மையார் கேட்பாங்க, உனக்கு என்னம்மா கவலையே இல்லை, நீ தான் சமயபுரத்தாயே பக்கத்தில் வச்சுருக்கியம்மான்னு சொல்லுவாங்க. நிஜமாக அன்றைக்கி இன்றைக்கி தத்ரூபமாக நான் உணர்கிறேன். இன்றைக்கு TRISULAM டிவியில் நான் கொடுத்த அந்த எபிசோடு லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறேன். இன்றைக்கு பாருங்கள், அதில் என்ன நான் வாக்கு கொடுத்தேனோ என்ன அழகாக அந்த அம்மா படம் எடுத்து கொண்டுமா என்ன ஒரு மாயா ரூபத்தில் தத்ரூபமாக வந்து உட்கார்ந்து காட்சி கொடுக்குறாங்க. என்ன ஒரு அற்புதம் சமயபுரத்தாய். கண்ணாத்தான் சொல்வேன், ஆயிரம் கண்ணுடையால் சொல்வேன், என் மகன்கிட்ட சொல்வேன், இது சமயபுரத்தாக இருக்கிற வீடு, அமைதியாக இருக்கணும், ஒரு சத்தம் வரக்கூடாது, ஒரு கோபம் வரக்கூடாது, அவதூறான வார்த்தைகள் வரக்கூடாது, சத்தம் போட்டு பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளாக இருந்தால் கூட சத்தம் போட்டும் எந்த ஒரு வார்த்தைகளும் பேசக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். என் வீட்டில் அந்த அம்மா அலங்கரித்து கொண்டிருப்பதை பலமுறை உணர்ந்திருக்கிறோம். என்னை சேர்ந்தவர்கள் என் வீட்டுக்குள்ளே வந்தவரும் என்னோட பேசுகிறவரும் உணர்ந்திருக்கிறார்கள். அதே போல் சமயபுரத்தாய் புன்னைநல்லூர் மாரியம்மனாக இருந்து நாகமாக இருந்து என்னை கொஞ்சி அந்த திருவிளையாடலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெண்டு வருஷம் முன்னாடி இந்த எபிசோடில் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தோடு இருக்கின்ற மகாவராகி டிவியில் பாருங்கள். புன்னைநல்லூர் மாரியம்மனுடைய அதிசயம் பார்ப்பீங்க. அவங்க அவங்களும் சமயபுரத்தாய். இன்றைக்கு மாசி வெள்ளிக்கிழமை பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினாறு அன்னைக்கு அம்மா இவ்வளோ அழகாக விளக்குக்குள்ளே தத்ரூபமாக வந்து உக்காந்துருக்காங்க பாருங்கள். ஒளியில் உட்காந்தது மட்டும் இல்லாமல் தனியாக உட்காந்து எப்படி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள்.
நான் உங்களுக்கு போட்டிருக்கிறது புகைப்படம் தான், ஆனால் வீடியோ போல் எப்படி ஆடிக்கொண்டே இருக்கிறார்கள். என்னே ஒரு கருணை, என்னே ஒரு கருணை. சமயபுரத்தாயே போற்றி, சங்கரியே போற்றி, மகமாயி போற்றி, என் மாரியாத்தா போற்றி. என் வீட்டில் இருக்கின்ற சமயபுரத்தாய் திருவுருவ படத்தையே நான் உங்களுக்கு அந்த டைட்டில் கார்டில் போடுறேன். அம்மா என் வீட்டில் ஆட்சி புரிவதை, என் சொல்லில் ஆட்சி புரிவதை, என் உள்ளும் புறமும் உணர்விலும் ஆட்சி புரிகின்ற அந்த தன்மை இன்றைக்கு அம்மா நிரூபித்து விட்டார்கள். நான் கொடுக்கின்ற வாக்கு சத்திய வாக்கு, சமயபுரத்தா வாக்கு. சாமானியர்களும் கடவுளை காட்டுவேன் சமயபுரத்தா அருளான்னு சொல்வேன். அது உண்மை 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 என்பதை இன்று அந்த தாய் இன்று விளக்கிற்குள்ளே வந்து நாகமாக அமர்ந்திருப்பது ஒளி ரூபத்தில் காட்சி கொடுக்குறாங்க. தனியாக நாகமாகவே வந்து நாகரூபத்தில் வெள்ளிக்கிழமை அதுமா அந்த சமயபுரத்தாய் இருபத்தி நாலு மணி நேரம் என் வீட்டில் தான் இருப்பாங்க தெரியும். எப்பயாவது ஒரு பூஜைன்னா தான் ஓடுவேன்னு சொல்லியிருக்காங்க பல பேர் உடம்புல. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுவுமா நாகமாக என் வீட்டில் விளக்குக்குள்ளே, அதுவும் சமையலறை உள்ளே இருக்கிற விளக்கில் வந்து அம்மா உக்காந்துருக்காங்கன்னா, கண்ணாத்தா தாயே மகமாயி ஆயிரம் கண்ணுடையாளே சமயபுரத்தாயே சரணம் சரணம் என் பாதம், சமயபுரத்தாயே சரணம் சரணம் என் பாதம். இன்றைக்கி ரொம்ப நாள் பொறுத்து சேலத்துலேருந்து அந்த சிவனடியார் பேசினார். ஆனால் நான் பேசலை. அப்போவே நினச்சேன், ரொம்ப நாள் கழித்து சிவனடியார் பேசுகிறாரு எட்டரை மணிக்கு. சமயபுரத்தா தான் திரை வடிவில் சின்ன திரையாக என் வீட்டில் நடப்பதை காட்டுவாங்க. இன்றைக்கி சூளம் வந்தது, அம்மா வந்ததெல்லாம் காட்டுகிறார்கள் போல இருக்கு. சாமி நான் வரேன், ஆஃபீஸில் விளக்கேற்றிட்டுருக்கேன், நான் வந்துட்டு பேசுகிறேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே அம்மாவோட அழைப்பு இங்கே வந்தது போல இருக்குது. இந்த நாகரூபத்தை என்கிட்ட காட்ட வேண்டும் போல இருக்குது. நான் நாகமாக தத்ரூபமாக உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிறேன். விளக்கு ஒளியிற்குள்ளும் தனியாகவும் தத்ரூபமாக காட்சியை காட்பதற்காக இன்றைக்கு என்னை இங்கே வர வைத்து விட்டார்கள். அம்மா சமையல் அறையிலே சமயபுரத்தா நாகரூபத்திலே பிரத்யட்சமாக காட்சி கொடுத்து உட்கார்ந்து அமர்ந்து கொண்டிருப்பது மாசி வெள்ளியில் என்ன ஒரு அதிசயம். சமயபுரத்தாயே போற்றி. என் உண்மை வாக்கின் உன்னதம் சொல்லி மா மகாவராகி டிவியில் போடுவேன். அதற்காரணம் இந்த சமயபுரத்தாயும் அந்த சப்த மாதர்களாக அவர்கள் வெளியே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் வராகி அம்மாவாக நம்மளிடம் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற அதிசயங்கள் தத் நிகழ்வுகளையெல்லாம் மகாவராகி டிவிலையும் அதே போல் TRISULAM டிவியிலும் காணிக்க நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கலாம். அதே போல் அஸ்ட்ரோவுமன் தேர்டை என்ற அஸ்ட்ராலஜி சேனலில் சிவன் நாகரூபம் அந்த அமைப்பு இருக்கின்றது. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே, மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகளனுக்கு எல்லாம் நீயே. கொள்ளிடத்தின் கரை மீது நின் கோயில், என்று சொல்வேன். இன்றைக்கி என் வீடே கோயிலாக கொண்டு என் வீட்டிற்குள்ளே நாகரூபத்தில் அம்மா வீட்டுக் கொண்டிருக்கிறார்கள் விளக்கில் என்னும்போது என்னே ஒரு அதிசயம், என்னே ஒரு அதிசயம். சமயபுரத்தாயே போற்றி, ஆயிரம் கண்ணுடையாளே போற்றி, மகமாயே போற்றி, மாசிலா திருமேனியே போற்றி. அம்மா, இந்த காட்சியை காண்பவர் அனைவருக்கும் சமயபுரத்தா நீங்கள் வேண்டிய வரத்தை அருள வேண்டும். உங்களுக்கு கோடான கோடி பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். சமயபுரத்தா என்னை நாடி வரும் அன்பர்களுக்கு எல்லாமே நல்வாக்கு சொல்லி அவர்களை காக்க வேண்டும். அவர்கள் வாழ்வு உய்வதற்காக அம்மா என்றும் நம்முடன் இருக்க வேண்டும். உலக மக்கள் சேமத்திற்காக அம்மாதோ வரப்போகிறது. பஞ் பஞ்சப்பட்டினி விரக்கம் விரதம் இருக்க வந்துடுவாங்க சீக்கிரம். நமக்காக விரதம் இருந்து நம்மை காக்கின்ற நம் தாய் இன்றைக்கு என் வீட்டில் அலங்கரித்து கொண்டிருக்கிறேன் என்ற உண்மையை இன்றும் பிப்ரவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாகரூபத்தில் இருக்கிறேன் என்பதை நிரூபித்து விட்டார் அம்மா சமயபுரத்தார். அவங்களுக்கு கோடான கோடி நன்றி அம்மா தாயே. மகளாக என்னை வாழ்வித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அம்மாவுக்கு நான் மகளாகவே இருந்திருக்கிறேன். எத்தனை பிரிவு எடுத்தாலும் அந்த தாயினுடைய மகளாகவே நான் பிறக்க வேண்டும். என்றைக்கும் அந்த தாய் என்னுடன் என் குடும்பத்துடனும் என்னை நம்பி வருகிறவர்களுடன் பயணித்த நல்ல ஆசீர்வாதம் பண்ணி கேட்டவர்களுக்கு கேட்ட நல் வரங்களை தர வேண்டும். தாயே ஜெகன்மாதா லோகநாயகி நாகாத்தம்மா சமயபுரத்தாயே போற்றி, மகமாயி போற்றி, கண்ணாத்தா போற்றி, கருணாம்பிகே போற்றி, ஆயிரம் கண்ணுடையாளே போற்றி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, தாயே சமயபுரத்தாயே போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.